நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் சன்னதி தெருவிலிருந்து வைகாசி பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் 4 ராஜவீதிகளுக்கு நாளை முதல் புறப்பாடு துவஜாரோகணத்தோடு ஆரம்பிக்க உள்ள நிலையில் இன்று மாலை, அதாவது தற்பொழுது சேனை முதன்மையார் புறப்பாடு நடைபெற இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் சேனை முதன்மையார் புறப்பாடு. அருள்மிகு காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம். இன்னும் சிறிது நேரத்தில் சேனை முதன்மையார் புறப்பாடு நடைபெற இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். சேனை முதன்மையார் புறப்பாட்டுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற சிறு புண்ணியக்கோட்டி விமானம்.
விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் நாளை நடைபெற இருக்கிறது, ஆரம்பிக்கப்பட இருக்கிறது துவஜாரோகணத்தோடு. முன்னதாக இன்று இப்பொழுது சேனை முதன்மையார் புறப்பாடு இன்னும் சிறிது நேரத்தில் புறப்பாடாக இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். அருள்மிகு சுவாமி வேதாந்த தேசிகர் மற்றும் தாத தேசிகர் வாகன மண்டபம், பெருமாள் கோவில், காஞ்சிபுரம். ஸ்ரீ பெருந்தேவி தாயார் கருவறை கோபுரம், ஸ்வர்ண கோபுரம், கல்யாண கோட்டி விமானம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் மூலவர் தேவராஜசுவாமி மற்றும் உற்சவர் வரதராஜசுவாமி கூடிக்கொண்டிருக்கக்கூடிய கருவறை கோபுரம், புண்ணியக்கோட்டி விமானம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். சிறு புண்ணியக்கோட்டி விமானத்தில் எழுவதற்காக சேனை முதன்மையார் தற்போது சந்நிதியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார். சிறு புண்ணியக்கோட்டி விமானத்தில் சேனை முதன்மையார் புறப்பாடு. நாளை காலை துவஜாரோகணம் நடைபெற இருக்கின்ற நிலையில் வைகாசி பிரம்மோற்சவமாக அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் தற்போது சேனை முதன்மையார் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரியதாசன்.
விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் சேனை முதன்மையார் புறப்பாடு. நாளை காலை துவஜாரோகணம் நடைபெற இருக்கின்ற நிலையில் தற்போது சேனை முதன்மையார் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம் விஸ்வாவசு வருஷம் சேனை முதன்மையார் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். சிறு புண்ணியக்கோட்டை விமானத்தில் விஸ்வக்ஷனர் புறப்பாடு. விஸ்வாவசு வருட வைகாசி பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் நாளை காலை துவஜாரோகணத்தோடு தொடங்கக்கூடிய நிலையில் தற்போது தாங்கள் சேவித்துக் கொண்டிருப்பது விஸ்வக்ஷேனர் புறப்பாடு, சேனை முதன்மையார் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
பேரன் தேடி.
ப்ரோ.